பாக்குறான். பார்த்தா கிளம்பி அடிக்கிற சத்தம். யார் வந்திருக்கிறா? போலீஸ்காரங்க வந்திருக்காங்க. அந்த எக்ஸ் காணாம போனால அந்த கேஸை பத்தி நம்ம ஹீரோ கிட்ட தனியா விசாரிக்கணும்னு வந்திருக்காங்க. உடனே விசாரிங்க என்ன, ஒய்ஃப் எந்திரிச்சு போயிடுறா. ஆனாலும் இவங்க என்ன பேசுறாங்க, என்ன கேள்வி கேட்கப்படுங்கிறதெல்லாம் பொண்டாட்டி அப்படியே ரைட்டா ஒட்டு கேட்டுட்டு தான் இருக்கிறா. உங்களுக்கு அந்த பொண்ணு தெரியுமான்னு கேட்டா தெரியும், நாங்க ஆபீஸ்ல ஒன்னாதான் வேலை பார்த்தோங்கிறாரு. ஒரு வாரமா அவங்களை காணோம். ஆனா ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க கடைசியா ஆபீஸ்ல உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கரெக்டா கேட்டா கரெக்டுங்கிறா. அந்த கம்ப்ளைண்ட் பத்தி மேட்டர் சொல்லுங்க அப்படின்னு கேட்க, இங்க பாருங்க, எனக்கு இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு, நான் சந்தோஷமா இருக்கிறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி நானும் அவளும் டேட்டிங் எல்லாம் போயிட்டு வந்தோம் நிஜம்தான். ஆனா மேரேஜுக்கு அப்புறம் அவளை கொஞ்சம் கொஞ்சமா நான் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். அதை அவளால தாங்கிக்கவே முடியல. அதனாலதான் என் மேல பொய்யா புகார் கொடுத்துருக்கா. ஆபீஸ்ல இதை பத்தி விசாரணை பண்ணி என் மேல தப்பு இல்லைன்னு ப்ரூஃப் ஆன பிறகு என்ன மறுபடியும் வேலைக்கு ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னு எடுத்து சொல்றாரு. போலீஸ்காரங்க அதெல்லாம் இருக்கட்டும், சரியா 7 நாளைக்கு முன்னாடி 18ஆம் தேதி எதுக்காக அவளுக்கு நீங்க கால் பண்ணீங்க அப்படின்னு விசாரிக்கிறாங்க. கால் பண்ணி ஏமா பொய் புகார் கொடுத்த, அந்த புகாரை வாபஸ் பண்ணுங்கம்மான்னு பேசுறதுக்காக கால் பண்ணேங்கிறா இவன். எத்தனை நாளா சஸ்பெண்ட்ல வச்சிருந்தாங்கன்னு கேட்டா 5 வாரமா சஸ்பெண்ட்ல இருந்தான் போல. சரி, அடுத்து பேசுனீங்க இல்ல, பாக்கணும்னு சொன்னீங்க இல்ல, பாத்தீங்களா, எங்க பாத்தீங்கன்னு கேட்டா வழக்கமா நாங்க சந்திக்கிற இடத்துல சந்திச்சுக்கிட்டாங்கிறாப்ல. காணாம போன அந்த எக்ஸோட மொபைல் சிக்னலை செக் பண்ணி பார்க்கும்போது கடைசியா வந்து இந்த ஏரியா பக்கம் வந்துட்டு போயிருக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டா